நான் சினிமா பாலு மகேந்திரா சாரோட நான் ஒர்க் பண்ணலனாலும் நான் படம் எடுத்திருப்பேன். ஆனால் இன்னைக்கு சினிமாவில் எனக்கு இருக்கிற ஒரு ஒரு தேடல், சினிமாவினுடைய மாணவனாக நான் இருக்கிறதுக்கு சமூகத்தோட எனக்கு இருக்கிற ஒரு ஒரு அந்த அந்த தேடலும் அந்த தொடர்பும், இங்கே இருக்கிற சில இன்ஜஸ்டிஸ் மேலே இருக்கிற கோபமும் அது எல்லாமும் வந்து பாலுமகேந்திரா சாரோட நான் இருந்ததால் தான் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஸோ இன்றைக்கி சினிமாவில் எனக்கு ஒரு அடையாளம் இருக்குன்னா அது பாலுமகேந்திரா சாரால தான்.
ஆடுகளம் சாரோட படம், அது மதுரை தான் களம். மதுரையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? ஏன்னா எங்கள் நாங்கள் கூட மதுரையை அப்படி பார்க்கல.
நான் ஆக்சுவலாக வந்து இங்கே வரும்போது நான் பேசலை அப்படின்னு சொன்னேன். அவர் சரின்னு கூப்பிட்டு வந்துட்டார். இப்போ அவர் என்ன சொன்னார்னா, நீங்கள் பேச வேண்டாம் அப்படின்னாரு. அவர் நான் ரெண்டு கேள்வி கேட்குறேன்னாரு. கே கேட்குற கேட்க தொடங்கி இருக்கிற ஸ்டைலை பார்த்தா ரெண்டில் முடிகிற மாதிரி தெரியல. ஓகே, எனக்கு வந்து மதுரை வந்து அந்த நான் இங்கே வந்து ஒர்க் பண்ணதில் வந்து எனக்கு அந்த மக்கள் தான், அவங்களோட உரிமையாக அன்பு செலுத்துறது இருக்குல்ல, அது வந்து ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். அப்புறமா வந்து சாப்பாட்டுக்கு அவங்க கொடுக்குற முக்கியத்துவம் இருக்குல்ல, அதுவும் எனக்கு ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கும். ஒரு நம்ம வந்து ஒருத்தர் வீட்டுக்கு போகிறோம்னா அவங்க ஒரு மூணு நாளைக்கு முன்னாடிலேருந்தே ஃபோன் பண்ணுவாங்க. இது சாப்பிடுவீங்களா, அது சாப்பிடுவீங்களா, உங்கள் கூட எத்தனை பேர் வராங்க, அது வேணுமா இது வேணுமா, எல்லாம் கேட்டு அது வந்து நம்மளை வந்து அவ்வளோ ஸ்பெஷலாக ஃபீல் பண்ண வைக்கும். நான் வந்து இங்கே ஒரு ஒரு படம் எடுக்கிறதுக்கு மூணு வருஷம், ரெண்டு வருஷம், ரெண்டரை வருஷம் இங்கே இருந்தேன். அது காரணம் வந்து அந்த படத்தினுடைய டிமாண்டில் இந்த இந்த ஊருனுடைய தன்மை தான் நினைக்கிறேன் நான்.
அசுரன் படத்தை பற்றி அடுத்து ஒரு கேள்வி தான். neetexam மாதிரி சார் பயப்படுறாரு.
அதுக்கெல்லாம் பயந்து தானே ஆகணும்.
அதுக்கு தான் உங்களை கூப்பிட்டு வந்தோம், நீட்டை எப்படியாவது ஒழிக்கணும். இல்லை அசுரன் இல்லை அந்த படத்தை பற்றி ரெண்டு வார்த்தை.
நீங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்ததுன்னா கேளுங்க, நான் சொல்கிறேன். படத்தை பற்றி ஏதாவது ஒரு அதில் வந்து ஆமாம் அதில் அதான் அதில் வந்து தனுஷ் நடிச்சிருக்காரு.
இல்லை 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 பொதுவாக நாவலை வந்து அதான் Vetirmaaran இயக்கியிருக்காரு, அதெல்லாம் எங்களுக்கு தெரியும்.
ஆ ஆமாம், ஒரு ரெண்டு பாட்டு நல்லா இருந்துச்சு.
இல்லை, பொதுவாக நாவலை திரைப்படமாக்குறதுல பல்வேறு பிரச்சனைகள் இருக்கும். நீங்கள் எழுத்தாளர் பூமணி அவர்களுடைய வெக்கை திரைப்படத்தை தான், ஆனால் வெக்கை நாங்களும் படிச்சிருக்கோம். ஆனால் அது இன்னும் வேறு ஒரு இடத்துக்கு அது ட்ராவல் பண்ணதே. ஒரு நாவலை படமாக்குகிற பொழுது, திரைப்படமாக்குகிற பொழுது ஏற்படுகிற அனுபவம் என்னங்கிறது
அது திரும்ப பாலுமகேந்திரா சார்கிட்ட தான் போனோம். பாலுமகேந்திரா சார் என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு ஒரு நாவலை படமாக எடுக்கிற அப்படின்னா தலைவர்கள் என்பவர்கள் மக்களோடு மக்களாக நின்று சண்டை போட்டு அந்த மக்களுக்கான விடுதலையை வென்றெடுத்து கொடுக்குறவங்க தான் தலைவர்கள். அந்த தலைவர்களை நமக்கு தெரியவே இல்லை. அது மாதிரி ஒரு ஒரு ஆய ஒரு ஆயிரக்கணக்கான தலைவர்கள் நமக்கு இருக்காங்க, இங்கேயே இருக்காங்க. ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு தெருவுலையும் ஒரு தலைவர். அவர் ஒரு ஒரு மக்களுக்கான ஒரு பிரச்சனைனா முன்னாடி போய் நிற்கிறாரு, அடுத்த தலைமுறையை உருவாக்குறாரு. அடுத்த தலைமுறையும் ஒரு பிரச்சனைனா போய் நின்று முன்னாடி நின்று கேள்வி கேட்கறதுக்கு போகிறாங்க. அப்படி ஒரு துணிச்சல் மிக்க தலைவர்கள். அது அது அதை உருவாக்குறது வந்து அவங்க அவங்க நம்புகிற தத்துவம், அவங்க பின்பற்றுற தத்துவம். அண்டு இந்த ஃபோர் இயர்ஸில் தெரிஞ்சுக்கிட்டது வந்து ரொம்ப நிறைய நிறைய அண்ட் தொடர்ந்து வாசிக்க வச்சிருக்கு. அண்ட் இன்னும் தேடிக்கிட்டே இருக்கோம். விடுதலைக்கு முன்னாடி வெறும் சினிமா மாணவனாக இருந்த நான் வந்து இப்போது சினிமா மாணவனாகவும் ஒரு ஒரு மார்க்சியன் ஸ்டூடெண்ட்டாகவும் இருக்கிறேன். ஏன்னா எந்த ஒரு சமூக அமைப்பும், இது இது என்னுடைய புரிதல், ஆமாம், எந்த ஒரு சமூக அமைப்பும் மார்க்சியன் பிரின்சிபிள்ஸ் மேலே கட்டமைக்கப்படலைன்னா ஏதோ ஒரு கட்டத்தில் மக்களுக்கு எதிர்நிலையில் போய் நின்றுடுன்றது என்னுடைய நம்பிக்கையாக இருக்குது, என்னுடைய புரிதலாக இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நான் இந்த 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 ஃபோர் இயர்ஸில் நான் கற்றுக்கிட்ட விஷயங்களாக இருக்குது.
நிச்சயமாக இது உங்களுடைய புரிதல் மட்டுமல்ல, எங்களுடைய புரிதலும் தான். மக்களை ஒன்றிணைக்காமல் எந்த தத்துவமும் வெற்றி பெற முடியாது என்பதுதான் எங்களுடைய புரிதலும். அதைத்தான் நீங்கள் திரைமொழியில் மிக அழகாக சொல்லியிருந்தீர்கள். பொதுவாக தலைவா படம் எடுப்பது எளிது, தத்துவத்தை வைத்து படம் எடுப்பது மிக கடினமான ஒன்று. அதை திரைமொழியில் சாத்தியமாக்கிய
எங்களுக்கும் ரொம்ப கடினமாக தான் இருந்தது. ரொம்ப பேசுகிறாங்கப்பா இந்த செகண்ட் பார்ட்டில் நிறைய பேர் சொன்னாங்க.
அவர் படத்தில் நிறையா பேசியிருக்காங்க, ஆனால் இவர் பேசவே மாட்டேங்கிறாரு.
சொல்லி சொல்லி நிறைய பேச வச்சிட்டீங்க.
எங்கள் வேலையே அதானே.
ஓகே, இந்த இந்த
மிகச்சிறந்த இயக்குனர். உண்மையிலேயே vetirmaaran அவர்களுக்கு நாம் எல்லாம் நன்றி கடன் பட்டிருக்கிறோம். நம்முடைய மகத்தான திரை ஆளுமைகள், நம்மோடு நெருக்கமாக தோழமை கொண்டிருக்கிற நம்முடைய அன்பு தோழர் samuthirakani அவர்களையும் நம்முடைய அன்பு தோழர் vetirmaaran அவர்களையும் பாராட்டக்கூடிய வகையில் தயவு செய்து அனைவரும் ஒரு நிமிடம் எழுந்து நின்று கையில் கை கைத்தட்ட வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
இது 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 இதெல்லாம் வேண்டாம்னு நினைக்கிறேன் நான்.
இந்த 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 கலைஞர்களை, இந்த கைத்தட்டல்கள் இவர்கள் இன்னும் மேலும் உயரத்திற்கு எடுத்து செல்லும்.
இது இல்லை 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 இல்லை
இப்பொழுது நம்முடைய அன்பின் வெளிப்பாடாக நம்முடைய மார்க்சிய communist கட்சியினுடைய
இல்லை அதான் இது இது அவர் கொஞ்சம் பிட்டு ஜாஸ்தி போட்டார்.
சொல்லுங்க சொல்லுங்க வெற்றி சொல்லுங்க.
ஓகே, இந்த இந்த மேடை இல்லை நான் நிற்கிறது வந்து எனக்கு ஒரு பெரிய மரியாதையாக நான் ஃபீல் பண்ணுறேன். ஒரு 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 honour, I I feel honoured to be here. இந்த இந்த மேடைக்கு என்னை கூப்பிட்டு இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு என்னை வர வச்சதுக்கும், இந்த இந்த மாநாட்டில் ஒரு நிகழ்வில் நான் இருக்கேன் அப்படின்றதும் எனக்கு வந்து ஒரு சந்தோஷமாக இருக்குது. இந்த உங்கள் எல்லாருக்கும் என்னுடைய நன்றிகள் இங்கே கூப்பிட்டதுக்கு. Thank you.